நேர்மையின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தேர்தல் விஷயத்தை பத்தி பேச போறோம். 2026 ஏப்ரல் மாதம் நடக்கவிருக்கிற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை தொகுதியில் போட்டியிடப் போகிறது, யார் யார் உத்தேசமாக போட்டியிடப் போகிறார்கள் என்ற ஒரு நிலவரம் என்று சொல்வதை விட உத்தேச பட்டியல் அப்படின்ற விஷயத்துல வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். இந்த உத்தேச பட்டியல் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உள்ளபடியே 100ல் 90% வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம களத்திலையும் செக் பண்ணியிருக்கோம், ரெண்டாவது பிசிக்கல் எவாலுவேஷனும் வந்து முக்கிய பார்ட்டிகளோட கலந்து பேசி அதுக்கப்புறமா தான் இந்த லிஸ்ட்டை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான கான்கிரீட்டான ரிசல்ட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளபடியே கிடையாது. அதிமுக அனௌன்ஸ் பண்றது தான் கரெக்டான உத்தேச பட்டியல். இது தெளிவா மக்களோட புரிதலுக்காக. அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணியில இடம்பெறக்கூடிய மற்ற கட்சிகள் எந்தெந்த தொகுதி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணோட்டம். அதிமுக பாத்தீங்கன்னா 160, பாஜக 30 தொகுதிகளும், பாட்டாளி மக்கள் கட்சி 15 தொகுதிகளும், அமமுக அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10 தொகுதிகளும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசனுடையது 5 தொகுதிகளிலும், இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் அவர்களது 2 தொகுதிகளிலும், புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவர்களோடது பாத்தீங்கன்னா 2 சீட்டு, புரட்சி பாரதம் கட்சிக்கு 1 சீட்டு, புரட்சி பாரதம்னாலே உங்களுக்கு தெரியும் பூவை மூர்த்தியார்து, கோகுல மக்கள் கட்சிக்கு 1 சீட்டும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு 1 சீட்டும், தமிழக மாநில முஸ்லீம் லீக் இந்த கட்சிக்கு 1 சீட்டும், அடுத்தபடியா அகில இந்திய கிறிஸ்தவ கூட்டமைப்புக்கு 1 சீட்டும், கடைசியா இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்துக்கு 1 சீட்டும் சொல்லி பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 234 தொகுதியில எந்தெந்த கட்சியினருக்கு எவ்வளவு எவ்வளவு சீட்டுன்றதை தெளிவுபட லிஸ்ட் நம்ம கையில கொடுத்திருக்காங்க. இந்த லிஸ்ட் படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 13 கட்சிகளோட ஒரு கூட்டணியா பார்க்கப்படுது. இதுல ஸ்ட்ராங்கான கட்சின்னு சொல்லும்போது உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த ஒரு 5 கட்சியை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி நம்மளால பார்க்க முடியுது. ஏனென்றால் இங்க மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு நம்மளால தெளிவாக சொல்ல முடியும். இதுல இப்போ ஃபர்ஸ்ட் அதிமுகல எந்தெந்த தொகுதியில எந்தெந்த வேட்பாளர் நிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு கிளாரிட்டி தான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் எடப்பாடி தொகுதியிலும், இரண்டாவதாக Tiruvallur Vijayakumar, KS Vijayakumar ex-MLA Gummidipoondi தொகுதியிலும், பொன்னேரியில் சிறுமணியம் பலராமன் எக்ஸ்எம்எல்ஏ அவர் நிற்கிறாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருவள்ளூர், அதே திருவள்ளூர் மாவட்டத்துல PV Ramana முன்னாள் அமைச்சராக இருந்தவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்தபடியா அப்துல் ரஹீம் ஆவடி தொகுதியில திருவள்ளூர் மாவட்டத்துல நிற்கிறாரு, முன்னாள் அமைச்சராக இருந்தார் அவரு. மதுரவாயல் தொகுதியில பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர் அவரு. அடுத்தபடியா அதே திருவள்ளூர் மாவட்டத்துல அம்பத்தூர் தொகுதியில முன்னாள் எம்எல்ஏ அலெக்சாண்டர் அவர்கள் நிற்கிறாங்க. அப்புறம் மாதாவரம் திருவள்ளூர் தொகுதியில பி மூர்த்தி அவர்கள் நிற்கிறாரு, முன்னாள் அமைச்சராக இருந்தவர் அவரு. திருவொற்றியூர் திருவள்ளூர் மாவட்டத்துல குப்பன் என்ற எக்ஸ்எம்எல்ஏ நிற்கிறாரு.
RK நகர் இந்த தடவை முதல் முறையா நட்சத்திர பேச்சாளர் சகோதரி நடிகை விந்தியா அவர்கள் நிக்கிறாங்க. பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா டிஜி வெங்கடேஷ் அவர்கள் எக்ஸ் எம்பியா இருந்தவர், அவர் வந்து சென்னையில் நிக்கிறாரு. கொளத்தூர் தொகுதியில வந்து பாலகங்கான்ற எக்ஸ் எம்பி நிக்கிறாரு. முக்கியமா சிஎம் ஓட எதிர்ப்பு வேட்பாளர் நிக்கிறாரு. அடுத்தபடியா வந்து வில்லிவாக்கம் தொகுதியில மோகன் சொல்லி சொல்லுவாங்க, அவர் நிக்கிறாரு. திருவிக்கா நகர்ல டாக்டர் வேணுகோபால் எக்ஸ் எம்பி அவர் நிக்கிறாரு. ராயபுரம்ல எல்லாருக்கும் தெரிந்த நபர் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள். சைதாப்பேட்டை தொகுதியில ஆதி ராஜாராம் சொல்லிட்டு முன்னாள் வாரிய தலைவராக இருந்தவர், அவர் நிக்கிறாரு. அப்புறம் ஆயிரம் விளக்குல வந்து திரு முகில் அவர்கள் வந்து சீட்டு கேட்டிருக்காரு. இவர் யாரும் இல்ல, KAK கிருஷ்ணசாமியின் மகன் அவர். அண்ணா நகர் தொகுதியில எல்லாருக்கும் தெரிந்த நபர் கோகுலேந்திரா, முன்னாள் அமைச்சரும் கூட. விருகம்பாக்கம்ல விருகை VN ரவின்னு சொல்லுவாங்க, அவர் தான் எப்பவுமே இருக்கக்கூடிய மனிதர். இந்த தடவை அவர் தான் நிற்கிறார் தெளிவா வந்திருக்கு. டி நகர்ல சத்யா அவர்களை பத்தி நம்ம எல்லாம் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு SIR அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் ஏனென்றால் 2021 தேர்தலில் வெறும் 137 ஓட்டு வித்தியாசத்துல தோத்த நபர் அவர் தான் எல்லாத்தையும் அது ரொம்பவே டீப்பா அனலைஸ் பண்ணி இந்த விஷயம் SIR கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடி கடைசியா இன்னைக்கு SIR தமிழகம் முழுக்க நடக்கிறதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் என்று சொல்லலாம். சத்யா அவர்கள் இந்த முறை டி நகர் நிற்கிறார். ஏனென்றால் அவர் தான் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தது. வெறும் 134 ஓட்டு வித்தியாசத்தில் அங்க இருக்க கருணாநிதி வேட்பாளர் வின் பண்ணாரு. சோ 2026ல அதே சத்யா தான் நிற்கிறாரு. வேளச்சேரியில பாத்தீங்கன்னா அசோக்ன்ற எக்ஸ்எம்எல்ஏ ஒருத்தர் நிற்கிறாரு. ஆலந்தூர்ல வளர்மதி மேடம் நிற்கிறாங்க, அவங்க முன்னாள் அமைச்சரும் கூட. அடுத்தபடியா செங்கல்பட்டுல வந்து பல்லாவரத்துல சிட்லப்பாக்கம் சா ராஜேந்திரன்ற எக்ஸ் எம்பி நிற்கிறாரு. அதே செங்கல்பட்டுல தாம்பரம் தொகுதியில TKM Chinnaiya முன்னாள் அமைச்சராக இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா பீரியட்ல வெளியேற்றப்பட்டவர். அதுக்கப்புறம் வந்து கவிதா சம்பத் சொல்லிட்டு செய்யூர்ல நிக்கிறாங்க. இந்த செங்கல்பட்டுல செய்யூர் இந்த தொகுதி வந்து தனி தொகுதி. இந்த தனி தொகுதியில எக்ஸ்எம்எல்ஏ இருந்தவங்க கணிதா சம்பத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திரும்ப இந்த தடவை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குன்றத தெள்ள தெளிவா இங்க பதிவு பண்றோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மரகதம் குமரவேல் சொல்லிட்டு மதுராந்தகம் தொகுதியில தனி தொகுதியில செங்கல்பட்டுல நிக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல உத்திரமேரூர்ல வாலாஜாபாத் பா கணேசன் எக்ஸ்எம்எல்ஏ நிக்கிறாரு. அடுத்தபடியா காஞ்சிபுரம் மெயின்லயே வந்து சோமசுந்தரம்ன்ற முன்னாள் அமைச்சர் அவர் நிக்கிறாரு. அரக்கோணத்துல தனி தொகுதியில எஸ் ரவீன்ற எம்எல்ஏ நிக்கிறாரு. வேலூர்ல காட்பாடி அதுல வந்து வி ராமுன்றவர் நிக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இதுல வந்து ராணிப்பேட்டை தொகுதியில ராணிப்பேட்டை என்ற பர்டிகுலர் இடத்துல ரெண்டு பேர் வந்து பேர் அடிபட்டு இருக்கு. ஒன்னு வந்து பெல் ஆர் தமிழரசன் எஸ் ராகவானந்தம் அவரோட மகன் அல்லது SM Kumar. So ஒன்னு பெல் ஆர் தமிழரசன் அப்படின்னா SM Sukumar. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு. அந்த யாருன்றது தலைமை தான் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்தபடியா திருப்பத்தூர்ல வாணியம்பாடி. வாணியம்பாடியில யார் நிக்க போறாங்கன்னா இப்போ சிட்டிங் எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் நிப்பாடுறாங்க. ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம் KC Veeramani முன்னாள் அமைச்சர், ரொம்ப பிரசித்தி பெற்ற அமைச்சர், அவர் நிற்கிறாரு. ஊத்தங்கரை தனி தொகுதியில, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் மனோரஞ்சிதம் ஏற்கனவே எக்ஸ்எம்எல்ஏ இருந்தவங்க, கொஞ்சம் ஃபேமஸான நபரும் கூட. அப்புறம் கிருஷ்ணகிரி தொகுதியில திருச்சி மாவட்டத்துல பர்கூர் தொகுதியில, பர்கூர் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நபர் எம் தம்பிதுரை. தம்பிதுரை வந்து எம்பி மட்டுமல்லாமல் அவர் வந்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்து கட்சியில் இருந்தாலும் ஜெயலலிதா அம்மா வந்த பிறகு தம்பிதுரை வந்து பாராளுமன்றத்துல ஒரு முக்கிய நபராக நாடாளுமன்றம் பேசக்கூடிய நபர். ஸோ அவர் தான் இந்த பர்கூர் தொகுதியில நிற்க போறதா தகவல் ஆத்தென்டிகேட்டா வந்திருக்கு. அடுத்தபடி அதே கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளின்ற இடத்துல KP Munusamy MLA. கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒசூர்ல ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி இவங்களும் சரி இவங்களோட கணவரும் சரி தொடர்ச்சியாக அந்த பகுதியில வந்து ஒசூர் அந்த பகுதியில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. இந்த முறை சகோதரி ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி நிக்கிறாங்க. வெல்வார்களா வீழ்வார்களா என்பது மக்கள் கையில் தான் உள்ளது. அடுத்தபடியா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுன்ற தொகுதியில KP Anbazhagan ex MLA முன்னாள் அமைச்சரும் கூட. அப்புறம் அதே தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி பட்டின்ற இடத்துல கோவிந்தசாமின்ற ஒரு எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாரு. தருமபுரி மாவட்டம் ஆரூர் தொகுதியில we Sampathkumar MLA நிற்கிறாரு. திருவண்ணாமலை கலசப்பாக்கம்ன்ற தொகுதியில அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எம்எல்ஏ வந்து இந்த தடவை கம்ப்ளீட் பண்றாரு. போலூர் திருவண்ணாமலை மாவட்டத்துல லட்சுமிகாந்தன் எக்ஸ் எம்எல்ஏ தான் திரும்ப நிற்கிறாங்க. அப்புறம் திருவண்ணாமலை ஆரணி தொகுதியில வந்து சேவூர் ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்கள் நிற்கிறாரு. அதே திருவண்ணாமலை செய்யார் மாவட்டத்துல பாபு முருகவேல் எக்ஸ் எம்எல்ஏ அவர் நிற்கிறார். இந்த பாபு முருகவேல் பத்தி நம்ம போதுமான நிறைய இடத்துல பேசியிருக்கோம். ஸோ திமுக இருந்து வந்த நபர். அடுத்தபடியா the star of ADMK Villupuram தொகுதி மயிலம், இந்த இடத்துல CV Shanmugam MLA வந்திருக்கார், எம்பியா வந்திருக்கார். எல்லாருக்கும் தெரிந்த பரிசுத்தமான நபர், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதர். விழுப்புரத்திலும் சரி திண்டிவனத்திலும் சரி அந்த மனிதர் தான் இந்த தடவை திருப்பவும் இந்த தொகுதியில் நிற்கிறாரு. அதே விழுப்புரம் மாவட்டத்துல திண்டிவனம்ன்ற தொகுதியில பி அர்ஜுனன் எம்எல்ஏ நிற்கிறாரு. விழுப்புரம் வானூர்ன்ற தொகுதியில சக்கரபாணி எம்எல்ஏ நிற்கிறாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உளுந்தூர்பேட்டை என்ற தொகுதியில குமரகுருன்ற எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் இந்த தடவை நிற்கிறாரு. அதே கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியத்துல பாத்தீங்கன்னா SA Santhosh ex MLA நிற்கிறாரு. சங்கராபுரம் தொகுதியில பி மோகன் முன்னாள் அமைச்சர் அவரு இந்த தொகுதியில் நிற்கிறாரு. அதே கள்ளக்குறிச்சி தனி தொகுதியில வந்து M Senthilkumar MLA sitting MLA திரும்ப நிற்கிறாரு. அப்புறம் சேலம் மாவட்டம் கெங்கவல்லின்ற தனி தொகுதியில நல்லதம்பின்ற சிட்டிங் எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாரு. அடுத்தபடியா சேலம் ஆத்தூர் தனி தொகுதியில ஏ ஜெயசங்கரன்ற ஒரு நிற்கிறாரு. ஏற்காடு தனி தொகுதியில வந்து ஜி சித்ரான்ற எம்எல்ஏ திரும்ப நிற்கிறாங்க. ஓமலூர்ன்ற சேலம் மாவட்ட தொகுதியில செம்மலை பரிச்சயமான நபர், முன்னாள் அமைச்சரும் கூட, அவர் நிற்கிறாரு. அடுத்தபடியா விஜயலட்சுமி பழனிசாமின்னு சொல்லிட்டு அவங்க சங்ககிரி மாவட்டத்துல கொஞ்சம் செல்வாக்கான அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இப்போ அவங்க தான் நிற்கிறாங்க. சேலம் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா இ பாலசுப்ரமணியம்ன்ற எக்ஸ் எம்எல்ஏ இருக்கிறார். திருப்பி சிட்டிங் எம்எல்ஏ அவர் தான். வீரபாண்டி சேலம்ல பாத்தீங்கன்னா இளங்கோவன் முன்னாள் வாரிய தலைவராக இருந்தாரு, ஒரு செல்வாக்கான மனிதர் வீரபாண்டி அவர்கள். அடுத்தபடியா சேலம்க்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல்ல வந்து இந்த சேந்தமங்கலம்ன்ற தனி தொகுதி இருக்கு. அந்த தனி தொகுதியில இந்த தடவை வந்து சி சந்திரசேகரனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ஏனென்று பார்த்தால் அங்கு நிறைய வந்து விஷயங்கள் அனலைஸ் பண்ணி சந்திரசேகரனுக்கு வாய்ப்பு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்ன்ற எண்ணத்துல இந்த தடவை கொடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. சந்திரசேகரன் வந்து இந்த சேந்தமங்கலம்ன்ற தனி தொகுதியில் நிற்கிறார் நாமக்கல்ல. அடுத்தபடியா அதே நாமக்கல் மாவட்டத்துல மெயின் நாமக்கல் பிரிவுல ஸ்ரீதேவி மோகன் ஒரு கேண்டிடேட்டும், அப்படி இல்லைன்னா கேபிபி பாஸ்கர், இவங்க ரெண்டு பேருக்கான போட்டி அங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல யார் தலைமை முடிவு பண்றாங்கன்றது இன்னும் ஒரு வாரத்தில் தெரிந்துவிடும். அடுத்தபடியா பரமத்தி வேலூர்ல அதே நாமக்கல் மாவட்டத்தில் எஸ் சேகர் என்ற எம்எல்ஏ வந்து திரும்ப வாய்ப்பு. அதே நாமக்கல் திருச்செங்கோடுல வந்து பொன் சரஸ்வதி எக்ஸ் எம்எல்ஏ, இவங்க எல்லாருக்கும் அந்த திருச்செங்கோடு ராசிபுரம் அந்த பெல்ட் எல்லாருக்கும் இந்த அம்மா தெரிஞ்சவங்க, திரும்ப நிற்கிறாங்க. நாமக்கல் குமாரபாளையம்ல அப்கோர்ஸ் தங்கமணி தவிர்த்து வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் தங்கமணி முன்னாள் இதுல இருக்கும்போது மின்துறையில இருந்தாரு, ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணாரு. ஸோ அதனால திருப்பியும் அவருக்கு தான் அந்த இடத்துல கொடுப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவரை எதிர்த்து இந்த தடவை வந்து செங்கோட்டையன் ஆகட்டும், ஏனைய திமுகவினர் ஆகட்டும், எல்லாரும் நிறைய போட்டி போட்டாலும் கூட தங்கமணிக்கு அங்க ஒரு எப்பவுமே ஒரு எட்ஜ் இருக்கு. ஏனென்றால் அந்த ஒரு கேஸ்டிசம் பெல்ட் வந்து அங்க ஸ்ட்ராங்கா மேஜர் பிளே பண்ணும். அப்கோர்ஸ் தமிழ்நாடு முழுக்க எல்லா பெரும்பாலான ஒரு 234 தொகுதியில 190 தொகுதி கேஸ்டிசம் விளையாடும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த பெல்ட்டை பத்தி ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம், அந்த பெல்ட்டை பத்தி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிருக்கோம் கிரவுண்ட் ஒர்க், அதனாலதான் அந்த ஒரு வார்த்தையை சொல்றோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு மல்லிகா பரமசிவன்ற முன்னாள் மேயர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கதா பேசப்படுது. ஈரோடு மேற்குல பொறுத்த வரைக்கும் கே வி ராமலிங்கம் முன்னாள் அமைச்சர், இவருக்கான வெற்றி வாய்ப்பும் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயம் தொகுதியில சி மகேந்திரன்ற ஒரு எம்எல்ஏக்கு இந்த தடவை வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. பெருந்துறை இதே ஈரோடு மாவட்டத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெருந்துறையில இந்த தடவை ரெண்டு பேர் டைட் காம்படிஷன் இருக்காங்க. எஸ் ஜெயக்குமார் சிட்டிங் எம்எல்ஏ ஒன்னு, ரெண்டாவது பொன்னுசாமின்ற ஒரு எக்ஸ் எம்எல்ஏ. இவங்க ரெண்டு பேருமே அந்த அந்த பர்டிகுலர் மாவட்டத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா பரவலா பேசப்பட்ட நபர்கள். ரெண்டாவது தொகுதிக்கும் நல்லா தெரிஞ்ச நபர்கள். இவங்க தொகுதியில போய் வேலை செய்யறாங்களா அதை பத்தி நான் இறங்கல, தொகுதிக்கு தெரிஞ்ச நபர்கள். இவங்க ரெண்டு பேருக்கான டஃப் காம்படிஷன்ல ஜெயக்குமாரா இல்ல பொன்னுசாமியான்றது இன்னும் 10 நாட்களில் தெரிந்துவிடும். அடுத்தபடியா ஈரோடு பவானியில பார்த்தீங்கன்னா கே சி கருப்பண்ணன் முன்னாள் அமைச்சரும் கூட, இவருக்கான செல்வாக்கு அங்க இருக்கு. அதே மாதிரி ஈரோடு முக்கியமான ஒரு பகுதி கோபி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம். இந்த கோபிச்செட்டிப்பாளையம்ல ஏ கே செல்வராஜ் என்ற முன்னாள் அமைச்சர், இவருக்கான ஒரு பேஸும் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. திரும்ப அவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கதா பேசப்படுது. ஈரோடு பவானி சாகர் தனி தொகுதியில வந்து ஏ பண்ணாரின்ற ஒரு எம்எல்ஏக்கு ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியா நீலகிரியில உதகை ஊட்டியில பாத்தீங்கன்னா புத்திய சரவணன்ற ஒரு முன்னாள் அமைச்சருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அடுத்தபடியா அதே நீலகிரியில கூடலூர்ன்ற தனி தொகுதியில வந்து பொன் ஜெயசீலன்ற ஒரு எம்எல்ஏக்கு வாய்ப்பு. கோவை மேட்டுப்பாளையத்துல பொள்ளாச்சி ஜெயராமன், எல்லாருக்கும் தெரிந்த நபர் பொள்ளாச்சி ஜெயராமன், முன்னாள் எம்எல்ஏவும் கூட. திருப்பூர் அவினாசி தனி தொகுதியில லோகேஷ் தமிழ்செல்வனுக்கு வாய்ப்பு. திருப்பூர் வடக்குல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா MSM Anandan முன்னாள் அமைச்சரும் கூட.
திருப்பூர் பல்லடத்துல வந்து சூலூர் விபி கந்தசாமி என்ற எம்எல்ஏக்கு திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்படுது. கோவை சூலூர்ல வந்து சிங்கை KR Jayaraman MLA திரும்ப வாய்ப்பு கொடுக்கப்பட்டதா பேச்சு. கோவை தொண்டாமுத்தூர் அதிமுகவின் எடப்பாடியாருக்கு அடுத்தபடியாக பேசக்கூடிய மிகப்பெரிய மனிதர் எஸ்பி வேலுமணி அவர்கள், முன்னாள் அமைச்சரும் கூட. எஸ்பி வேலுமணி அவர்களை கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் பரிச்சயமான நபர், எல்லா கட்சிக்கும் பரிச்சயமான நபர். எடப்பாடியாருக்கு அடுத்தபடியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக SP Velumani, the king maker of ADMK அப்படின்னா எஸ்பி வேலுமணி. அவர் இந்த தொண்டாமுத்தூர்ன்ற இந்த ஒரு பர்டிகுலர் பெல்ட்ல கோவை ஃபுல்லாவே இவருக்கு நல்ல வாய்ஸ். அதுவும் இந்த தொண்டாமுத்தூர்ன்ற டோட்டல் ஏரியாவே அவரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்ல முடியும் ஸ்ட்ராங்கா. அதே மாதிரி கோவை தெற்குல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் அர்ஜுனன்ற ஒரு எக்ஸ்எம்எல்ஏ இப்போ எம்எல்ஏ இருக்காரு, நிக்கிறாரு. சிங்கநல்லூர்ல, கோவை சிங்கநல்லூர்ல வந்து பிஆர்ஜி அருண்குமார் எம்எல்ஏ நிக்க போறதா பேச்சுக்கள் அடிப்படுது. இங்க கிணத்து கடவுன்ற கோவை தொகுதியில வந்து ரெண்டு பேருக்கான வாய்ப்புகள் பேசப்படுது. ஒன்னு வந்து டிவிகே நலம் விரும்பின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து வெள்ளலூர் யு மருதாச்சலம் அப்படிங்கிற ரெண்டு நபருக்கான பேச்சுவார்த்தை. மேபி இன்னொரு 10 நாள் இதுவும் ஃபைனலைஸ் ஆயிடும். கோவை பொள்ளாச்சியில வந்து உடுமலை கே ராதாகிருஷ்ணன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சரும் கூட.